வணக்கம் கீக்ஸ். இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heartbeats. For new gadgets, new facts, and technology streets. Light up your day, come on, join us. Drop your comment today. வணக்கம் கீக்ஸ். வணக்கம் கீக்ஸ்.
வணக்கம் வியூவர்ஸ், welcome back.
வணக்கம். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்டு. நிறைய பேர் வந்து இந்த நம்ம ஊரில் வந்து இந்த ஏர் பொல்யூஷன், அந்த பிரைன் ஜான்சன் ஒருத்தர், அந்த don't tie movement ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் அந்த ஹெல்த் இன்ஃப்ளூயன்சர்.
Gadgets. ஆமாம்,
அவர் இந்தியா வந்தபோது அந்த நம்ம நிகில் காமத் அந்த WTF பாட்காஸ்ட்டில் பாதியிலே போயிட்டாங்க, ஏன்னா Air Quality எவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்லி.
அதாவது அவர் ஒரு மாசமா பட்ட கஷ்டத்தெல்லாம் ஒரே ஒரு நாள் பாட்காஸ்ட்ல முடிச்சு விடுற மாதிரி Air Quality இருந்திருக்கு. அதனால தெரிச்சு ஓடிட்டார்.
ஸோ அவர் வீடியோவில் வந்து சொந்தமாக வீடியோ போட்டிருந்தார் அவர் சேனல்லையும், இந்த மாதிரி Air Quality நம்ம ஏன் வந்து இம்பார்ட்டன்ஸ் எடுத்துக்கணும்.
ம்
இந்தியாவில் அவர் சொல்கிறது நல்ல மாதிரி. இப்போ தான் டெல்லி போயிட்டு வந்தேன், இந்த மானிட்டர் எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
ம்
இது என்னென்னா, இந்த மிஷின் வச்சு நீங்கள் நம்மளுக்கு சுற்றியில் இருக்கிற ஏர் வந்து என்ன குவாலிட்டியில் இருக்குது அப்படி வந்து நீங்கள் பார்க்கலாம்.
அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ ரெண்டு ப்ராடக்ட்டு, ஒன்று வந்து இந்தியாவில் நான் அமேசானில் வாங்கின ப்ராடக்ட், ஒன்று யூஎஸ்லேருந்து இதே அந்த பிரைன் ஜான்சன் வீடியோவில் ஒரு ப்ராடக்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவார், அந்த இதே மாதிரி ஒரு ப்ராடக்ட் ஒன்று காமிப்பார்.
ம் ஓ, அவர் காமிச்சிருந்தாரா? ஓகே,
ஸோ அதையும் நம்ம வாங்கியிருக்கோம்.
ரைட்டு.
ஸோ இதை வந்து ரெண்டும் வச்சு நம்ம எப்படி நம்ம இருக்கிற இங்கே Air Quality இங்கே சென்னையில் எப்படி இருக்குன்னு நம்ம மெஷர் பண்ண போகிறோம்.
சரி, இப்போ 1 by 1 என்ன பாஸ்? 1 by 1 ஃபஸ்ட்டு இது என்ட்ரி லெவலே பண்ணுங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து இந்த என்ட்ரி லெவல் பண்ணலாம். இது வந்து அமேசானில் கிடைக்குது.
ஆ, எவ்வளோ இது?
ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட I think 6,000 5,000 to 6,000 இருக்குது.
ஓகே.
இது வந்து ஆக்சுவலி அலிபாபாலேருந்து வாங்கி விற்கிறான்.
ஆ,
அலிபாபாவில் பார்த்தா $30 தான் இருக்குங்க, ஆனால் 5 ரூபா விற்கிறான், டபுள் ப்ரைஸு.
ஓ
பட் அட்லீஸ்ட் கிடைக்குது நம்ம ஊரில், அதுதான் நல்ல விஷயம்.
ஓ, இது வேர்ஷன் 2வா?
ஆமாம். ஸோ என்ன பியூட்டினா, இது சின்ன ஒரு hand portable chargeable product, type C போர்ட்லாம் இருக்குது.
ஆ ah
ஸோ நீங்கள் உள்ள பேட்டரிலாம் மாற்ற தேவையில்லை.
ஆ
ஸோ இதை என்ன ஆன் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு பீப் அடிக்கும். ஸோ இது Air Quality வந்து செக் பண்ண ஆரம்பிக்குதான் அது.
ஓகே. ம்
ஸோ இதை வந்து நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா இந்த டெஸ்க்லேயும் இது மேலேயாவது நீங்கள் வந்து அதில் நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்குங்க.
ம்
உங்களுக்கு பொல்யூஷன்னா தெரிஞ்சிருக்கும், PM 2.5, PM 1, PM 10, அப்புறம் அந்த HCHO, அந்த ஃபார்மால்டிஹைட் அப்படின்னு சொல்லுவாங்க, கேஷியஸ் ஹார்ம்ஃபுல் கேஸஸ்ஸு, புவர் குவாலிட்டின்னு அலாம் அடிக்குது.
ம் ம் எங்கே இங்கேயா?
ஆமாம்,
ஒருவேளை இது கரெக்டாக சொல்லுதா இல்லையா?
தெரில, நம்ம கண்டுபிடிப்போம்.
ஆ, ஓகே. சரி, இந்த பையன் வந்து இப்போ புவர்ன்ட்டாங்க, அவன் அந்த பக்கம் புவர் சொல்லிட்டோம். இப்போ நம்ம ரெண்டாவது ப்ராடக்ட்டுக்கு போகலாம்.
ஸோ ரெண்டாவது ப்ராடக்ட்லாம் வந்து நம்ம வந்து இது வந்து யூஎஸ்லேருந்து வாங்கின ப்ராடக்ட், இதுவும் Air Quality monitor.
ஆ,
இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல.
இது என்ன பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குது.
ஸோ என்னென்னா இது
இது பார்க்க எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, நீங்கள் இந்த கூகுள் ஹோமு, அலெக்சாலாம் வச்சுருப்பீங்களே.
ஆமாம் அந்த மாதிரி தான். ஸோ இது வந்து இது போர்ட்டபுள்னால் இது வந்து டெஸ்கில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்.
ஆ, ஓகே.
இதுவும் ஆனால் உள்ள பேட்ரி இருக்குது.
ஆ
ஸோ ஆனால் வந்து நீங்கள் வந்து ஒரு டெஸ்க்கு மேலே அந்த மாதிரி வைக்கலாம். ஸோ என்னென்னா இப்படி ஆன் பண்ணி வைக்கலாம்.
ஆ ஓகே
ஸோ இப்படி உங்களுக்கு வந்து இதில் நம்பர்ஸ் வரும்.
ஓகே.
இதுவும் கேலிப்ரேட் ஆக கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ இதில் வந்து எல்லாமே உங்களுக்கு டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி,
பேட்டரி லைஃப் எப்படி போகுது?
இதை தான். இது வந்து To be used as a desk product தான். ஸோ பட் போர்ட்டபுளாகவும் இருக்குது.
ஒயர்லெஸ் சார்ஜிங் அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கானா?
எதுவும் இல்லை, எதுவும் கிடையாது. இது வந்து இதுவும் ஆனால் கொஞ்சம் விலை அரௌண்ட் 5,000 to 6,000 தான் இதுவும்.
ம்
பட் இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேராமீட்டர்ஸ் வந்து கார்பன் டை ஆக்சைடு அதெல்லாம் காமிக்குது.
ம்
இதில் இல்லை அது. ஸோ இதில் வந்து
ஆமாம், இப்போ ரெண்டுமே சைட் பை சைடு வச்சேன்னா நான் வந்து டேட்டா மக்களுக்கு அப்படியே காட்டிடவே முடியும்.
ஓகே,
இதில் வந்து இப்போ டேட்டா பார்த்தீங்கன்னா 46% ஹியூமிடிட்டின்னு காட்டுது, அதில் 41 காட்டுது ரூம் டெம்பரேச்சர்.
ஆமாம், இதில் 41. ஸோ இதோடு சேர்ந்து நான் என்னோடய வீட்டில் இருக்க டைசன் பியூரிஃபையரோடையும் கம்பேர் பண்ணி பார்த்தேன் நம்பர்ஸு.
ம் ம்
ஸோ மோரார்லெஸ் இந்த மானிட்டரோட மேட்ச் ஆகுது ஓரளவுக்கு லெவல்ஸ். இது கொஞ்சம் இன்னும் கிரேட்டாக இருக்குது பாருங்கள். போர்னு கத்திச்சு இப்போ நார்மல் ஆயிடுச்சு பாருங்கள்.
ஆமாம்.
ஏன்னா அது கேல்பரேட் இன்னும் கூட டிவிஓசின்னு ஒரு வேல்யூ இருக்குது.
ம்
ஸோ அந்த வேல்யூ இன்னும் அது டிடெக்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
ஓகே.
ஸோ ஆனால் PM1, PM10, PM2.5, PM2.5 தான் ரொம்ப ட்ரபிள்சம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அலர்ஜிஸு, இந்த ஆஸ்துமா அதெல்லாம் ட்ரிகர் ஆகிறது வந்து PM2.5 இந்த பொல்யூட்டன்ட்.
ம் அது ஆனால் என்ன வேல்யூ இருக்கணும்னு ஏதாவது இருக்கா பாஸ்?
அதான் அது வந்து அதான் ரொம்ப ஆஸ் லோ ஆஸ் பாசிபிள் இருக்கணும். அதுக்கு ஒரு ஸ்கேல் மாதிரி இருக்கு, நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம் அந்த ஸ்கேலு 25.
ஓகே. ஏன்னா இப்போ இதில் வந்து எவ்வளோ காட்டுதுன்னா 25 அந்த மாதிரி காட்டுது.
ஆமாம், 15 காமிக்குது.
இதில் வந்து 15ன்னு காட்டுது.
டெம்பரேச்சர் நான் ரெண்டும் ஒன்றுமே காமிக்க ஒன்றும் காமிக்குது, 26 டிகிரிஸ் காமிக்குது. நம்ம உள்ளே இருக்கோம்.
ஆமாம்.
ஹியூமிடிட்டியும் ஓரளவுக்கு மோரார்லெஸ் சேம் தான் காமிக்குது, 42 degrees, 42%, 47%.
ம்
ஸோ நம்ம இங்கே சென்னையில் இருக்கிறதுனால சீ பக்கத்துனால ஹியூமிடிட்டி ரொம்ப அதிகம். ஸோ ஹியூமிடிட்டியிலும் வந்து நிறைய பொல்யூஷன் அதிகமாக இருக்குமா.
ஆமாம், உண்மை.
ஸோ அதுவும் ஒரு மேட்டரு.
ம்
ஸோ இதில் HCHO எவ்வளோ காமிக்குது, இதில் 0.026 காமிக்குது, அதில் 0.063 காமிக்குது. இதுதான் ஒரு கொஞ்சம் டிஸ்கிரிபன்சி இருக்குது, ரெண்டுத்துலேயும் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் இதில் AQI இதுலேயும் க்ரீன் காமிக்குது, அதுலேயும் க்ரீன் காமிக்குது. AQIனா Air Quality இண்டெக்ஸு.
ம்
ஸோ அதுதாங்க. ஸோ இது வந்து நம்ம கண்டுக்காமல் சென்னையில் ஆக்சுவலி இது பெரிய பிரச்சனை கிடையாது தான். ஆனால் இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு 1 or 2 மந்த்ஸில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது இந்திரா நகரில்.
ஆமாம்.
ஸோ அந்த மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷனால் நிறைய டஸ்ட்டு.
ம்
அதனால் கவர்மெண்ட்டே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அந்த ஒரு மிஸ்ட் மாதிரி வச்சு ஒரு வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறாங்க அந்த டஸ்ட்டை செட்டில் டவுன் பண்ணுறதுக்கு. ஆனால் எனக்கு தெரியுது, இவ்வளோ நேரம் எனக்கு வராத அலர்ஜி வந்து ஃபீல் ஆகுது, நிறைய அலர்ஜி ட்ரிகர் ஆகுது சென்னையில்.
இப்போ ஃபீல் ஆகுது.
இதெல்லாம் எனக்கு வெளியே போனால் தான் வரும், பெங்களூர் போனால் டெல்லி போனால் வரும். இப்போ சென்னையிலே முடிச்சு விட்டாங்க அதை மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷனால்.
அடா பாவிகளா.
ஸோ அவ்வளோ ஒரு டஸ்ட்டு. ஸோ அதனால தான் நான் பியூரிஃபையர்லாம் திரும்பி வெளியே நார்மலாக தீபாவளிக்கு மட்டும் தான் எடுப்போம் பியூரிஃபையர் வெளியே நம்ம ஊரில்.
கரெக்டு.
ஸோ இப்போ எடுத்து இன்ஸ்டால் பண்ணி நான் செக் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய தும்மல் வருது, இந்த ட்ரிகர் ஆகுது, அந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லி கோல்டு காஃபு. ஸோ அதனால தான் இதில் நான் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால.
இல்லை, நம்ம மக்களில் ஒரு சிலர் வந்து இந்த டேட்டாவையும் பார்க்க ஆசைப்படுவாங்க. ப்ளஸ் இந்த ஹெல்த் கான்ஷியஸாக நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எனக்கு கொஞ்சம் அலர்ஜி ஈஸியாக வரும்னு சொல்கிறவங்கலாம் வந்து
ஆமாம், இது நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தர், நம்மளுக்கு மகேஷ்னு ஒரு சப்ஸ்கிரைபர், அவர் தான் ஹெல்ப் பண்ணார் இதை வாங்கிட்டு வரதுக்கு.
சூப்பர். ஆ
ஸோ அவருக்கும் ரொம்ப நன்றி இந்த ப்ராடக்டை நம்ம சோர்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ செமையான ப்ராடக்ட் இது ஆக்சுவலி. இதுதான் பிரையன் ஜான்சன் வீடியோவில் வரும் இந்த ப்ராடக்ட். இதே மாதிரி இதே ப்ராடக்ட்லாம் தெரியாது, பட் இதே மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை வந்து அவர் காமிச்சிருப்பார். பேக்கில் பார்த்தீங்கன்னா அதுதான் ஏர் இன்டேக்கு. நம்ம காற்று வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இங்கே சென்சர்லாம் இருக்கு பாருங்கள் பின்னாடி.
ஓகே ஓகே ஓகே. ஆமாம்,
ஸோ இதை எடுத்து ஸோ இதில் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் பிரைட்னஸ்ஸு, இந்த கிளாக் மாதிரி இது. ஸோ இது டெஸ்க் கிளாக் மாதிரி நான் ஒன்று கொடுத்துனா வச்சுக்கோங்களேன்.
பயங்கரமாக இருக்கே.
ஸோ அதில் டைமும் வருது, டைம் தவிர உங்களுக்கு எல்லா ஏர் குவாலிட்டி பேராமீட்டர்ஸும் வருது. ஸோ நீங்கள் டைமை சேஞ்ச் பண்ணுறீங்க, சும்மா விட்டுருங்க, அப்படியே செட் ஆகிடும்.
ஐயோ
ஸோ இப்போது
சரி, அந்த நான் என்ன நினச்சேன், பிரைட்னஸ் மாதிரி சிம்பிள் போட்டிருந்ததா?
அது பிரைட்னஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு நினச்சேன். அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஸோ இது பார்த்தீங்கன்னா, ஸோ இது பாருங்கள், இப்போ நம்பர் கம்பேர் பண்ணி பாருங்கள். இதில் வந்து ரியல் டைம்னு ஒன்று இருக்குது.
இப்போ ரெடியூஸ் ஆகிட்டே போகுது பார்த்தீங்களா?
ஆமாம், இது கொஞ்சம் ஸ்டேபிளாக இல்லை இப்போ அவ்வளோவா. இப்போ வந்து உங்களுக்கு சிமிலராக இருக்கா நம்பர்ஸு? இன்னும் இல்லையா, சிமிலராக அவ்வளோவா இல்லை. இதுதான் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். இப்போ இதோட பிரைட்னஸ் எப்படி பாஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது? இந்த இடத்துல
இதில் வந்து பிரைட்னஸ்ஸு, ஆமாம் பிரைட்னஸ், ஆமாம் அதுதான். அப்போ அந்த அப் ஏரோ தான் பிரைட்னஸ்ஸு.
இதுதான் மேக்ஸ், நல்லா இருக்குது.
ஆமாம், இதுதான் மேக்ஸு.
அப்போ இது பெட் சைடில் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேல்யூஸ் லைவாக கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் கரெக்டு. ஸோ அதுதான் இதோட ஐடியல் இது. ஸோ நீங்கள் அதனால் அலாம்லாம் இதெல்லாம் கிடையாது.
அலாம்லாம் செட் பண்ணலாமா பாஸ்?
இதில்
இதுக்கு ஆப்லாம் கொடுத்து அலாம்லாம் கொடுத்தா க்ரேஸியாக இருக்கும்ல.
அது இருக்குது, அந்த வெர்ஷனும் இருக்குது.
ம்.
இன்னொரு எக்ஸ்பென்சிவ் ப்ராடக்ட்லாம் இருக்குது. இது வந்து
ஓ,
அமேசான் யூஎஸில் தான் இருக்குது இந்த ப்ராடக்ட்டு.
கூடிய சீக்கிரம் இந்த சைனா ப்ராடக்டாக வரும்.
வந்துடும்.
எப்படின்னா 1000 ரூபா தான்.
ஏய், இதுவே தான், இதுவே சைனாவில் தான் வந்திருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மேட் இன் சைனா தான்.
ம். ஓ ஆமாம்.
ரெண்டுமே மேட் இன் சைனா தான். ஏன்னா ஆனால் அந்த ஊர் விஷயம் பற்றி சொல்லணுன்னா அது வேறு விஷயம். நான் வந்து 2012லேருந்து சைனா போயிட்டுருக்கேன். முதல் வாட்டி போகும்போதெல்லாம் போயிட்டு வந்தாலே த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துடும்.
ம்
அவ்வளோ பொல்யூஷன் பீஜிங்லலாம். லாஸ்ட்டாக நான் 2019 போனேன் பீஜிங்க்கு.
ம்
அதுக்கப்புறம் 2024 டிசம்பரில் ஷென்சன் போனேன்.
ம்.
ப்ளூ ஸ்கை தெரியுது அந்த ஊரில். அவன் ஃபேக்ட்ரியெல்லாம் வெளியூருக்கு தள்ளிட்டு சிட்டியெல்லாம் க்ளீன் ஆக்கிட்டான்.
ஓ,
எல்லாம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வேறு. டம்ப் ட்ரக்கு கூட எலக்ட்ரிக் ஓட்டிட்டு இருந்ததுயா ஷென்சனில். அப்படி வந்து அவன் fuel dependency cut பண்ணிட்டான், Transfer பண்ணிட்டான்.
complete transformation.
நம்ம ஊரில் அதெல்லாம் எப்போ நடக்கும்னு தெரில. நம்ம வந்து ஆமாம்
நம்ம ஊரில் முதல்ல மெட்ரோ முடியணும். அது இது முடிஞ்சதுனா தான் எல்லாம். இந்த பக்கமே யாரும் வரதில்லை. நாங்களாம் வந்ததே இல்லை இப்போலாம் ரீசெண்டாக. நீங்கள் சொல்கிற அந்த மெட்ரோக்கு ஒர்க் நடக்கிறனால ரோடெல்லாம் ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷனில் இருக்கா?
கரெக்டு. அம்மா லைட்டாக டயர்லேயே காரெல்லாம் டயர்லாம் தேஞ்சிருச்சியா சீக்கிரமாக.
உங்கள் காராவது கொஞ்சம் நல்ல டயர் போட்டிருக்கீங்க, மற்றவங்க நிலைமையை யோசிங்க.
இல்லை டயர் தேஞ்சிருச்சு சீக்கிரமாக எனக்கு. அதனால் பழைய டயரே தேஞ்சிருச்சு.
ஓ, அதனாலே தேஞ்சிருச்சா?
ஆமாம், ஏன்னா மண் கல் தான் இருக்கு எல்லா பக்கமும். ஸோ அதெல்லாம் கார்லாம் தேஞ்சா கூட ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஏன் லங்ஸு நம்ம சுவாசிக்கிற காற்றுல அவ்வளோ ஒரு பொல்யூஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வீட்டில் சின்ன பசங்க வயசானவங்களாம் இருந்தால் தயவு செய்து ஒரு ஏர் பியூரிஃபையரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் வந்து உங்கள் ஏரியாவில் வந்து செக் பண்ணி பாருங்கள் அதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு Air Quality. ஸோ இது வந்து அரௌண்ட் 4,000 to 5,000 வருது. ஸோ நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வீட்டில் வச்சுக்கிறது. எஸ்பெஷலி நீங்கள் இந்த மாதிரி அலர்ஜிஸு, இந்த ப்ரீதிங் இஷ்யூஸ் அந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஃபேமிலியில் யாருக்கா இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து ஆக்சுவலி ஏர் பியூரிஃபையர்லேயே உங்களுக்கு இண்டிகேட்டர் வரும். இப்போ ஷைமி ஆகட்டும், டைசன் ஆகட்டும், இந்த மாதிரி பியூரிஃபையர்ஸ்லேயே வந்து ஒரு அந்த ஆப்லேயே உங்களுக்கு வேல்யூஸ் காமிக்கும்.
ம். இந்த வேல்யூஸ்லாம் வந்துடும்.
பட்டு டைசன் பியூரிஃபையர் என்ன வேல்யூ வருதுன்னு பார்க்கலாம் வீட்டில் வந்து.
எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, கடந்த ஒரு 5 வருஷம் முன்னாடி நம்ம வந்து பிஹெச் மீட்ரு ஃபேமஸாக இருந்தது, இந்த பியூரிஃபையரு, பிஹெச் மீட்ரு.
ஆமாம், TDS metre.
இப்போ பாருங்கள், இது ஃபேமஸ் ஆகிட்டு வருது ஏர் குவாலிட்டிக்கு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டில் இருக்கிற Air Quality. ஸோ இது வந்து தான் 33, 40 இருக்குது. இது ஆக்சுவலி இவ்வளோ இருக்காது.
மேபி இப்போ காலையில் வந்து கொஞ்சம் பெருக்கும்போது ஆயிருக்குமோ, வீட்டை பெருக்கும்போது பறந்துருக்கும்ல தூசிலாம்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
பட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதோட பாதி தான் இருக்கும் இந்த மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு முன்னாடி.
ம். மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன், ஆமாம், அது ஒரு பெரிய பிரச்சனைங்க நிஜமாவேங்க, ரொம்ப டார்ச்சராக இருக்குது.
ஸோ அதனால் தயவு செய்து எல்லோரும் ஒரு அவேர்னஸ்க்கு தான் இந்த வீடியோ போட்டோம். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு இதை பற்றி இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் எப்படி இதை என்ன ஒர்க் ஆகுதுன்னு தெரியாது. ஸோ நம்மளும் வந்து தெரிஞ்சுக்கலாம், எப்படி வந்து நம்மளும் ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஆக்சுவலி வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் வச்சு நம்ம இந்த மாதிரி Air Quality இது வந்து எனக்கே வந்து நம்ம ஊரில் இவ்வளோ மோசமாக இருக்குன்னு தெரியாது.
சூப்பர் சூப்பர். ம்.
எஸ்பெஷலி இந்த அலர்ஜி ஸ்டிக்கர் அப்புறம் ரீசெண்டாக அந்த பிரச்சனை வந்தப்புறம் வீட்டில் எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை வீட்டில் எல்லாருக்கும். அதனால் வந்து என்னடான்னு பார்த்தா அவ்வளோ டஸ்ட் இருக்குது வீட்டுக்குள்ளே. நம்மளால் நாங்கள் கதவெல்லாம் சாத்தவே மாட்டோம். இப்போலாம் சாத்திட்டு பியூரிஃபையர் போட்டால் தான் Air Quality பெட்டராக இருக்குது. அதெல்லாம் பாருங்கள், ஆம்புலன்ஸ் அடிக்குது பாருங்கள்.
ஆமாம், கொஞ்சம் நிலமை மோசமாக தான் இருக்குது.
ஆமாம்,
இதே டெல்லி பக்கம் போனாங்க, அப்போ வந்து இது என்ன பண்ணிச்சான், சீக்கிரம் இந்த ஊரை விட்டு ஓடு அப்படின்னு.
இந்த மானிட்டரில் வந்து செமையான இந்த எவ்வளோ நாள் இருக்கலாம் அந்த மாதிரிலாம் இண்டிகேட்டர்லாம் வந்தது.
ம்.
நான் கேபுக்குள்ளே இருக்கேன், ஏசி கேபுக்குள்ளே டெல்லிக்குள்ளே ஒரு நல்ல ஏரியா. அது என்னென்னா அந்த குதுப் மினார் இருக்கிற மேரோலியன் ஏரியா, அங்கெல்லாம் கொஞ்சம் க்ரீனரி இருக்கும். அந்த ஏரியா நிலமை மோசம். அங்கே போனாலே கேபுக்குள்ளே வந்து டேஞ்சர் லீவ் நவுன்னு சொல்லுது. எங்கே போகிறது? இப்போ தான் வந்து இறங்குன ஏர்போர்ட்டில்.
டேஞ்சர் லீவ் now, நான் போனால் மட்டும் எல்லாம் மாறிடுமா, அப்படிதான் இருக்கும்.
அதான் நம்ம ஊரில் வந்து ரெண்டு விஷயம் ஏன் சிவா, நம்ம வந்து ஒரு என்ன ஒரு ஒரு பிளைண்டாக நம்ம இக்னோர் பண்ணுற ரெண்டு விஷயம். ஒன்று இந்த கேவலமான Air Quality, சென்னை கூட பரவாயில்லைங்க, டெல்லி மும்பைலாம் இன்னும் மோசம். ரெண்டாவது ரோட் சேஃப்டி.
ம்.
லட்சக்கணக்கான மக்கள் சாவறாங்க, லிட்டரலாக சாவறாங்க மோசமான ரோட்ஸோட ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாமல்.
ரோட்ஸு இல்லை, இந்த ரூல்ஸ் ஒரு பக்கம்.
நேற்று கூட பார்த்தேன், ஏதோ ஒரு போலீஸ் கமிஷனர் யாரோ செத்துட்டாராம், பெங்களூர்லேருந்து ஹைதராபாத் போயிருக்காரு, அவர் அங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டார். போலீஸ்க்கே அந்த நிலைமை நினச்சி பாருங்கள். ஒரு ஆட்டோக்காரன் ஏதோ வந்திருக்கான், ஏதோ ஒரு பெங்களூரில் ஒரு யாரையோ ஒரு கஸ்டமர் ஏற்றிட்டு ஒரு கேப்காரன் தான் டிரைவரு பேசஞ்சர் ரெண்டு பேரும் செத்துட்டாங்க மும்பையில். ஸோ ரெண்டு பிரச்சனை, ரோட் சேஃப்டி ஒன்று ஒன்று, ஏர் குவாலிட்டி.
இந்த ரோட்டில் நான் பார்க்குற பிரச்சனை என்னென்னா, அங்கங்கே பாட்டு இருக்குல்ல பாஸ், அதில் இறக்கக்கூடாதுன்னு காரை கட்டடிக்கிறாங்க. அதே மாதிரி பைக்கு அப்போ என்ன,
பைக்கு ராங் சைடில் நீங்கள் ஓட்டுறவனா இருந்தால் தயவு செய்து
அது நிறைய பேர் பார்க்குறேன் ஹெல்மெட்டும் இருக்காது, ராங் சைடில் ஓட்டிகிட்டு வருவாங்க வேகமாக.
ஆமாம் அது பரவாயில்லைங்க, எப்படி இருந்தாலும். அதான் இந்த என்ன காமெடினா, நான் அதுக்கு இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு ஏன் வந்து சொல்ல வந்தேன்னா, இவர் இந்த பிரைன் ஜான்சனோட வீடியோ நான் பார்த்தேன். அவர் என்னோட ஒரு டேக் என்ன வச்சிருக்காருன்னா, அவர் கம்பெனிக்கு வந்து ஒரு ஹெல்த் இன்ஃப்ளூயன்சர் மாதிரி தான் அவர்.
ம் ம்
don't tie அப்படின்னு அவரோட லாங்ஜிவிட்டி, நிறைய நாள் வாழலாம், இந்த ஏர் குவாலிட்டினா நம்ம சுவாசிக்கிறது வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஆனால் நம்ம ஊரில் எங்கே ஏர் வேணாம், ரோட்டில் போனாலே சாவடிச்சிடுவான் போல இருக்கே.
ஆமாம்,
ஸோ நம்ம மோட்டோ ரோட்டில் இருக்கும்போது you can tie அப்படின்னு வேணா வச்சுக்கலாம் any time.
you can die any டைமா.
ஆமாம், ஸோ அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, பார்த்து வண்டி ஓட்டுங்க.
ஆமாங்க, ஸோ உஷாராக இருங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட் நீங்கள் ஏதாவது உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா என்ன ஏதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்டோட அடிக்கடி இனிமேல் வருண் பாஸ் வருவாப்ல.
இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்ஸ் வந்து நம்ம கமெண்ட்ஸ், ஐ மீன் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா.
ம். சூப்பரு.
ஸோ அதுதாங்க ஏர் குவாலிட்டினா என்ன, Air Quality வந்து நம்ம சுற்றிட்டு இருக்கிற காற்றோட குவாலிட்டி எப்படி இருக்கும். யூஸ்வலாக அது க்ரீனில் தான் இருக்கணும் நம்ம அட்லீஸ்ட் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கும்போது.
ம்.
தூங்கும் போது எஸ்பெஷலி, ஏன்னா நிறைய நேரம் இருக்கும் ஒரே இடத்துல. ஸோ நீங்கள் நிறைய வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ், இந்த சுவாசிக்கிற பிரச்சனை அதெல்லாம் இருந்ததுன்னா தயவு செய்து செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
ரிசல்ட் நல்லா இருக்குங்கிறாங்க. ரிசல்ட்டுங்கிறது என்னென்னா ப்ராடக்ட்டுக்கு இல்லை, உங்களோட quality of sleep, quality of life increase ஆகுங்கிறாங்க.
ஆமாம்,
வேறு எதுவும் இல்லை.
நீங்கள் ஒரு ஏர் பியூரிஃபையரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ என்ன அட்வான்ஸ் என்னென்ன சிவா, இப்போ நான் லேட்டஸ்ட்டாக ஒரு பழைய ஏசி ஒன்று மாற்றினேன் வீட்டில்.
ம்
அதில் என்னென்னா புது பேனாசானிக் ஏசியை பற்றி ஒரு தனி ப்ராடக்ட்டே ரிவ்யூ போடணும்னு நினச்சேன். அதுக்குள்ளேயே பில்ட் இன் ஏர் பியூரிஃபையர் இருக்கியா ஏசிக்குள்ளே.
ம்
ஸோ அந்த மாதிரியும் ப்ராடக்ட்ஸ் இப்போ இருக்குது. ஸோ நீங்கள் ஏசி கன்சிடர் பண்ணியிருந்தால் கொஞ்சம் நீங்கள் இந்த மாதிரி விஷயம்லாம் பிரச்சனைலாம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஏசிலே பில்ட் இன் பியூரிஃபையர்லாம் வருதுங்க, இப்போ ஏர் பியூரிஃபிகேஷன்லாம் வருது. ஸோ அதையும் கன்சிடர் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபியூச்சர் வீடியோஸ் அதை பற்றி பேசலாம். பட் அடுத்த ப்ராடக்ட் வீடியோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.
சச்சா.
வணக்கம் கீக்ஸ், இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heart beats. Put the gadgets, put the facts in the technology streets. வணக்கம் கீக்ஸ், வணக்கம் கீக்ஸ், வணக்கம். நான் நமக்கு நடுவில் ஒரு கணக்கு இருக்கு. ஸ்மார்ட் கேட்ஜெட்ஸ் அண்ட் ஃபோன்ஸ் மேல வந்த கிறுக்கு. மச்சி உனக்கு அந்த பிராண்ட் இதை பிடிச்சிருக்கு. அதுவா அது வந்து அது வந்து ஒன்னும் பிரச்சனை இல்ல தலைவா. டெக் வாய்ஸ் தமிழ் பார்க்காவா? இன்னும் சுட சுட நியூஸ், வெறும் நியூஸ் இல்ல, எங்க ஹார்ட் பீட்ஸ் தலா. புது கேட்ஜெட்ஸ், புது ஃபேக்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஒன்னும் தப்பில்ல.